குறுகிய காலகட்டத்துக்குள்ள உங்களுக்கு நீங்க நடக்கணும்னு நினைக்கிற எல்லா வகையான வேண்டுதல்களையும் முதல்ல உங்களால முழு முதற் கடவுளான விநாயகரை வழிபடுவதன் மூலம் நம்மளுடைய ஜாதகத்துல கேதுவால எந்த பிரச்சனைகள் வந்தாலும் அதற்கு விநாயகரே சிறந்த வழிபாட்டு கடவுள். கேது என்றாலே தடைன்னு சொல்லுவாங்க. சில பேருக்கு பாட்டு கேட்டா பிடிக்கும், சில பேருக்கு புக்ஸ் படிச்சா பிடிக்கும், சில பேருக்கு டிவி பார்த்தா பிடிக்கும். இப்போ நம்ம எல்லாருக்கும் ஒரு வெத்தலை எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு வெத்தலையிலையும் காம்பை எடுத்துடணும். காம்பை எடுத்துட்டு அந்த உள்பக்கமா பச்சை இருக்கும் இல்லையா, அந்த சுண்ணாம்பு. ஆதித்யா ஆன்மீகம் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் ஆதித்யா. ஆன்மீகம் அப்படின்னா என்ன? ஓடிக்கிட்டே இருக்க வாழ்க்கையில நமக்கு சில இளைப்பாறுதல்கள் தேவைப்படுது. சில பேருக்கு பாட்டு கேட்டால் பிடிக்கும், சில பேருக்கு புக்ஸ் படித்தா பிடிக்கும், சில பேருக்கு டிவி பார்த்தா பிடிக்கும். இப்போ நம்ம எல்லாருக்கும் பிடிச்சது செல்போனை பயன்படுத்துறது. இப்படி நம்மளுடைய வாழ்க்கையின் நிற்காத ஓட்டத்துக்கு ஒரு ஓய்வு கிடைக்கும் போதெல்லாம் இப்படிப்பட்ட சில வழிமுறைகளை பயன்படுத்துறோம். அதே போல நம்ம ஆன்மாவுக்குன்னு ஒரு இளைப்பாறுதல், ஒரு ஓய்வு அப்படின்றது எப்பயுமே தேவைப்படுது. அது என்ன ஆன்மா அப்படின்னா, நம்மளையும் மீறி நாம் நம்முடைய சிந்தனைகள் எல்லாத்தையும் தாண்டி நமக்குள்ள ஒரு குரல் கேட்கும், ஒரு மனசாட்சி ஒன்று இருக்கும். எந்த விஷயம் செய்யும் போதும் நம்ம வழி நடத்துகிற ஏதோ ஒரு ஆற்றல் நமக்குள்ள இருக்கும். அந்த ஆற்றலுக்கு பேர் தான் ஆன்மா. அந்த ஆன்மா அடைய நினைக்கிற ஒரு இடம்தான் ஆன்மீகம். இப்படிப்பட்ட அந்த ஆன்மீகம் நாம கோயிலில் போய் பக்தியோட சாமி கும்பிட்டாலும் ஆன்மீகம்தான். வீட்டிலேயே இருந்த இடத்துல நம்ம மனசை எங்கேயும் அலைப்பாய விடாம பத்து நிமிஷம் அமைதியா இருந்தா அதுவும் ஆன்மீகம் தான். தியானம் எல்லாமே ஆன்மீகத்தோட ஒன்று சேர்த்தது தான். நமக்கு யாருன்னே தெரியாத ஒருத்தர் மேலே ஏற்படுற கருணை அதுவும் ஆன்மீகத்தோட சம்பந்தப்பட்டது. இப்படி ஆன்மீகம்ன்ற ஒரே ஒரு வார்த்தைக்குள்ள ஆயிரம் அர்த்தங்கள் இருக்கு. அந்த ஆயிரம் அர்த்தங்களுக்கும் பல வகையான காரணங்கள் இருக்கு.
அந்த பல வகையான காரணங்களும் இந்த சேனல்ல பேசப்பட போகிறோம். அது மட்டும் இல்லாமல் எல்லாருக்கும் பயன்படும் வகையான பல தகவல்களும் இதில் பேசப்பட இருக்கு. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, விநாயகர் வழிபாடு அப்படிங்கிற ஒரு விஷயம் விக்னங்களை தீர்க்கக்கூடிய, விக்னம்னா துன்பம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த துன்பங்களை தீர்க்கக்கூடிய வழிபாடு தான் விநாயகர் வழிபாடு. விநாயகர் நவகிரகங்கள்ல கேதுவுக்கு அதிபதியாக சொல்லப்படுபவர். நம்மளுடைய ஜாதகத்துல கேதுவால எந்த பிரச்சனைகள் வந்தாலும் அதற்கு விநாயகரே சிறந்த வழிபாட்டு கடவுள். கேது என்றாலே தடைன்னு சொல்லுவோம். தடைகளை தகர்க்கக்கூடிய விநாயகரை நாம் வழிபடுறதுனால நம்முடைய நீண்ட நாட்கள் தடைகள் விலகும். சரி, அப்படி விநாயகர் வழிபாடு என்னென்ன விஷயங்களை சரி செய்யும் அப்படின்னா, குறுகிய காலகட்டத்துக்குள்ள உங்களுக்கு நீங்க நடக்கணும்னு நினைக்கிற எல்லா வகையான வேண்டுதல்களையும் முதல்ல உங்களால முழு முதற் கடவுளான விநாயகரை வழிபடுவதன் மூலம் சரி செய்ய முடியும். உங்களுக்கு ஒரு வேலை கிடைக்கணும், சீக்கிரம் கல்யாணம் நடக்கணும், ரொம்ப நாளா தேடிக்கிட்டு இருக்கேன். நீங்க எந்த கடவுளை வேண்டுறதுக்கு முன்னாடியும் விநாயகர் வழிபடுறது ரொம்ப முக்கியம். கூடவே குலதெய்வ வழிபாடும் முக்கியம். குலதெய்வ வழிபாடு என்னன்றதை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இதுல விநாயகரை எப்படி வழிபடலாம் அப்படின்னும் போது எந்த வகையிலையும் வழிபடலாம். இதுக்கு ஆடம்பரமும் எதுவுமே தேவை கிடையாது. நீங்க அமர்ந்த இடத்துல இருந்து விநாயகரை மனசால நினைச்சு ஒரு இருபது நிமிடம் உங்களால இருக்க முடியும்னா, இல்ல ஐந்து நிமிடம் இருக்க முடியும்னாலும் அதுவும் வழிபாடு தான். ஆனா பலன் தரக்கூடிய வழிபாடா நான் சொல்றது என்ன அப்படின்னா, விநாயகருக்கு குறிப்பாக அரச மரத்தடியில் இருக்கிற விநாயகர் அல்லது தெற்கு முகம் நோக்கி இருக்க விநாயகர், இந்த மாதிரியான அமைப்புல இருக்க விநாயகருக்கு இருபத்தி ஒரு நாட்களுக்கு தொடர்ந்து, அதாவது ஒரு சங்கட சதுர்த்தியில ஆரம்பிச்சு இருபத்தோரு நாள், ஒரு சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு ஆரம்பிச்சு இருபத்தோரு நாள் தொடர்ந்து இருபத்தோரு வெத்தலையை மாலையாக கட்டி விநாயகருக்கு சாற்றுவதன் மூலமா நீங்க ரொம்ப நாளா நினைச்சுக்கிட்டு இருக்க, நீங்க ரொம்ப நாளா எதிர்பார்க்கிற சில காரியங்கள் நிறைவேறும். எப்படி அப்படின்னா, இருபத்தோரு வெத்தலை எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு வெத்தலையிலையும் காம்பை எடுத்துடணும். காம்பை எடுத்துட்டு அந்த உள்பக்கமா பச்சை இருக்கும் இல்லையா, அந்த சுண்ணாம்பு தடவுவாங்க, அந்த சுண்ணாம்பு தடவுற இடம் இருக்க அந்த பச்சை வெளிப்பக்கமா தெரிகிற மாதிரி அதை சுருட்டணும். அந்த உள்பக்க பச்சை வெளியே தெரியணும். அந்த மாதிரி அதை சுருட்டி அதுல பூ கட்டுற மாதிரி மாலை கட்டி இருபத்தோரு வெத்தலையை மாலையா கட்டி அதை அரச மரத்தடியில் இருக்க விநாயகருக்கும் அல்லது தெற்கு முகம் பார்த்த விநாயகருக்கும் நீங்கள் அந்த மாலையை சாத்தணும். சாத்திட்டு வேண்டிக்கிட்டு வாங்க. இருபத்தோரு நாள் முடிவில் இந்த இருபத்தோரு நாளும் நீங்கள் செய்ய வேண்டிய இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், இதை அதிகாலை நாலு டு ஆறுக்குள்ளே செஞ்சால் இன்னும் விசேஷம். அப்படி இல்லை என்னால் அப்படி முடியாது, நான் எனக்கு வேலை இருக்குது அப்படின்னா சாயங்காலம் ஒரு ஆறு டு ஏழு இந்த மாதிரி நேரத்துக்குள்ளே செய்யணும். அந்த ஏதோ ஒரு வகையில் சந்திரன் இருக்கிற நேரமாக அதை செய்யணும். காலையில் நாலுலேருந்து ஆறுக்குள்ளே செஞ்சாலும் சரி, சாயங்காலம் ஆறுலேருந்து ஏழுக்குள்ளே செஞ்சாலும் சரி, வானத்தில் சந்திரன் இருக்கக்கூடிய நேரமாக செய்யணும். அப்போ அமாவாசை அன்னைக்கு நான் இதை செய்யலாமா செய்யக்கூடாதான்னா தாராளமாக செய்யலாம். இந்த வழிபாட்டை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. இது இருபத்தோரு நாள் முடிஞ்சதுக்கப்புறம் எனக்கு உடனே அப்படியே கிடைச்சிருமானா இல்லை. இந்த இருபத்தோரு நாள் செய்கிற இந்த வழிபாடு உங்களுக்கு என்ன தரும், என்ன வகையான பலன் தரும் அப்படின்னா, அடுத்த மூன்று மாதங்களுக்குள்ள நீங்க நினைச்ச அந்த விஷயங்கள் நடக்கக்கூடிய வழிமுறையை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். நிச்சயமாக அது ஏற்படுத்தி தரும். இது இந்த விநாயக வழிபாட்டில் இருக்க பெரிய மகிமை. இதை கண்டிப்பாக முயற்சி செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் இருக்கும், உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்து உங்களுக்கு எந்த மாதிரியான வீடியோக்கள் தேவைப்படுதுன்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. பெரும்பாலான வர கமெண்ட்டுகளுக்கு அந்த மாதிரி அது சம்பந்தமான வீடியோக்களும் நான் போடுறேன். எல்லோரும் இன்புற்று வளமான வாழ்க்கை வாழ வாழ்த்துக்கள். நன்றி.